அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், சரிங்களா? விஜய் காவேரி இந்த ப்ரொமோஷன் வீடியோலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்லாம் பயங்கரங்க. சூப்பராக வந்து அந்த நிறுவனம் வந்து கிளவராக வந்து இவங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க, அதில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அவங்க ப்ரொமோஷன் பண்ணாங்களோ இல்லையோ, வீக்கா ஃபேன்ஸு ப்ரொமோஷன் பண்ணி தள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி ஒரு ரெண்டு பிக்சர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஒன்று ஃபேமிலியோட, ஒன்று விஜய் காவேரி. அது எப்படி போட்டிருக்காங்கன்னா, இவ கிங்கு குயினு அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்களை இது பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருக்குங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நிஜமாவே வந்து நம்ம விஜய் காவேரி வந்து கிங்கு குயினாக தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அப்போ அதை அழகாக அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நூறு ஏக்கர் கிட்ட வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. வில்லா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டுறாங்க போல் இருக்கு. அதுக்கு ப்ரொமோஷன் பயங்கரங்க. இவங்களை வச்சு பயங்கரமாக தெறிக்க விட்டு அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி, அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க. இந்த நிறுவனம், இந்த ஐஃபைன் நிறுவனம் வந்து எங்கனக்குள்ளே இருக்குன்னே எவ் யாருக்குமே தெரியாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பேத்துக்கு தெரிய வச்சுட்டாங்க நம்மளோட விகா ஃபேன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் நல்லா இருக்குது. அது விஜய் காவேரியை வச்சு பயங்கரமாக வந்து விதவிதமாக வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அதில் நம்ம விஜய் காவேரி தி பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அவங்களோட பேஜில் கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வீடியோ வரும், எப்போ வீடியோ வரும் அப்படின்னு கண்டிப்பாக வீடியோ எடுக்கலைனாலும் கண்டிப்பாக வீடியோ ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, வீடியோ மறுபடியும் எடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வி விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒரு குட்டி குழந்தை, அம்மா அப்பா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஜய் காவேரி வச்சு இந்த கிங்கு குயின்னு போட்டது தாங்க எனக்கு வந்து பயங்கரமாக ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக தான் இருந்தது அவங்களோட இதுக்கு. இந்த நிறுவனம் வந்து நான் சொ ஆல்ரெடி சொன்ன மாதிரி மறுபடியும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந் எங்கனக்குள்ளே இருக்குன்னே தெரியாமல் இருந்ததுங்க. அந்த அளவுக்கு பயங்கர ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரில் அவ்வளோ ஒரு ஹாப்பி. எனக்கு விஜய் காவேரி இந்த மாதிரி விதவிதமாக வந்து வித்தியாச வித்தியாசமாக வந்து போஸ்ட் கொடுத்து அவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு நம்ம பிரவீன் பண்ணன் சார் தான் வந்து இதை எடுத்திருப்பார், இந்த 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 நிறுவனத்துக்கு அவர் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, நூற்றுக்கு நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. அந்த அளவுக்கு அவரோட டைரக்ஷன் மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி என்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி என்ன ஏதுன்னு பேசலாம். ப்ரொமோஷன் வீடியோ இந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளாகவே வந்து விகா ஃபேன்ஸ் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா இது எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்லையா? அவ யாருக்குமே தெரியாமல் சர்ப்ரைஸாக வந்து ஒரு சூப்பரான ஒரு அட்வைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பர்னாலும் சூப்பர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா அம்மா, பையன், ஒய்ஃபு, குழந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பராக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு நல்லா இருக்குது. அது விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கர சந்தோஷங்க. ஆமாங்க, செம்மையாக இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே இன்னொரு வீடியோ ரெடி ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை அப்படியே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.